வைரம் நிறைய பேரால அஃபோர்ட் பண்ண முடியாது சார். சோ அதுக்கு பதிலா வந்து ஜர்கான் ஒயிட் ஸ்டோன்ஸ் வச்சு வாங்குவாங்க.
ஆமா ஆமா.
ஆனா ஒரு சில பேர் வந்து அந்த ஜர்கானை வந்து மட்டமா நினைப்பாங்க, ஏ இது நார்மல் கல்லு தானே அப்படின்வாங்க. வைரத்துக்கு நிகரா இந்த ஜர்கானை வைக்கலாமா?
இல்ல மேடம், வைரத்துக்கு நிகரா இன்னொரு ஸ்டோன் இருக்கு. நிறைய பேர் பப்ளிக்கு தெரியாது. எல்லாம் என்ன நினைச்சிட்டாங்க ஏன்னு கேட்டீங்கன்னா, ஜர்கான் அந்த காலத்துல இருந்தே இருக்கு. அமெரிக்கன் டைமண்ட் வாங்க, ஜர்கான் வாங்க. ஜர்கான் வந்துட்டு ஒரு 100 வருஷமா ட்ரெண்டில் இருக்கு. நம்ம இந்தியாலையும் யூஸ் பண்றாங்க அந்த காலத்துல இருந்து. ஜர்கான்னா எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதுல ப்ளூ ஜர்கான் இருக்கிறதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது.
ம்.
ஆனா டைமண்டுக்கு வந்துட்டு சப்ஸ்டியூட் அப்படின்னா ஆக்சுவலா ஜர்கான் கிடையாது, மோசோனைட்.
ஓசோனைட்.
மோசோனைட், எம்ஓ மோசோனைட்னு ஒரு ஸ்டோன் இருக்கு. அதுதான் டைமண்டுக்கு வந்துட்டு சப்ஸ்டியூட். டைமண்ட் செய்யற வேலை மோசோனைட் செய்யும்.
ரொம்ப வித்தியாசமா இருக்கே சார் அந்த பேரு.
ஆமா, யாரும் கேள்வியே பட்டிருக்க மாட்டாங்க. ஸோ இப்போ டைமண்ட் உங்களால போட முடியல, மோசோனைட் போடலாம். 4000 ரூபா 3000 ரூபாய்க்கு நல்ல குவாலிட்டி கிடைக்கும். அதே பிரதிபலிப்பு டைமண்ட் எப்படி இருக்குமோ அதே போல இருக்கும். டைமண்ட் என்ன வந்து பிரதிபலிப்பு கொடுக்குமோ அதே பிரதிபலிப்பு, ரிஃப்ளெக்ஷன் சொல்லுவோம் பார்த்தீங்களா, ரிஃப்ளெக்ஷன், பிரதிபலிப்பு, கட்டிங். நீங்க ஏமாந்துருவீங்க. டைமண்டும் மோசோனைட்டும் ஒன்னா வச்சா ஏமாந்துருவீங்க. எது மோசோனைட் எது டைமண்ட்னு கண்டுபிடிக்க முடியாது. ஸோ டைமண்டுக்கு வந்துட்டு அடுத்து போட முடியாதவங்க எது யூஸ் பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா மோசோனைட் யூஸ் பண்ணலாம்.